அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை கேட்கவா வாயிலாக நம்ம பார்க்க போகிற கதையும் கருத்தும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு செயலை நம்ம செய்யும் பொழுது இந்த செயலை யாராலையும் செய்ய முடியாது, நம்மளால் மட்டும்தான் செய்ய முடியும், நான் மட்டும்தான் செய்வேன், வேற யாரும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறது. இது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, என்ன ஒரு தலைக்கணம் பாரு இவங்களுக்கு, எவ்வளோ தலைக்கணம் வந்து இப்படி பேசுவோம் அப்படிங்கிற பார்த்தீங்களா. இந்த தலைக்கணம் என்பது எதனால் உருவாகிறது அப்படின்னு சொன்னால், சில பேர் சொல்லுவாங்க, இந்த தலைக்கணம் அப்படிங்கிறது என்னால் முடியும், இதை நான் சொல்கிறதுக்கு இது என்ன எனக்கு தயக்கம், என்னால் தான் முடியும் அப்படிங்கிறத, அதாவது என்னால் முடியுங்கிறது சரி, என்னால் தான் முடியும், இது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. அதாவது எல்லாத்த விடவும் சில பேர் ஒருத்தர் மேலே அன்பு செலுத்துகிறோம். இந்த அன்புக்கும் கூட நம்ம ஒரு இது அளவுகோல் போடுறோம், என்னோட அளவுக்கு அன்பு மேலே யாராவது செலுத்த முடியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பற்றி தான் நம்ம இப்போ ஒரு கதை பார்க்குறோம். தலைக்கணம் இருந்தால் அது கடவுளாகவே இருந்தாலும் என்ன ஆகும் அப்படிங்கிற காரணத்தை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனுமன் ராமன் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பது இந்த உலகம் அறிந்த உண்மை. அப்படி இருக்கும் பொழுது அந்த அன்பினுடைய வெளிப்பாடே என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அனுமனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சின்ன தாக்கத்தை ஏற்படுத்தி அது என்னவா மாறுது அப்படின்னா, நம்மை விட ராமன் மீது அதிக அன்பு வைத்திருப்பவர் யாரும் இல்லை அப்படின்னு அந்த அன்பு மாறி போச்சு. இப்படி இருக்கிற சூழ்நிலையை தான் என்ன பண்றாரு அனுமன், அந்த கணையாளியை பெற்றுக்கொண்டு எங்க போறாரு, இவர் ராமர் கொடுத்ததை வாங்கிட்டு சீதையை தேடி இலங்கையை நோக்கி போயிட்டு இருக்கிறார். அப்போ போயிட்டு இருக்கிறப்ப, பறந்து போயிட்டு இருக்கிறப்ப என்னாச்சுன்னா, திடீர்னு அது கணையாளி ஒரு கையிலேருந்து கீழே விழுந்துருச்சு. கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பாறையை போன்ற ஒரு தீவுல போய் சின்ன சின்ன பாறை தான், அதில் போய் விழுந்துருச்சு. அங்கே பார்த்தா ஒரு குகை இருக்குது. அனுமன் அப்படியே அந்த குகைக்குள்ளே போய் பார்க்குறாரு. எங்கே எங்கே எங்கேயும் தேடிட்டு போகும்போது பார்த்தா அதுக்குள்ளே ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார். அனுமனுக்கு ஒரே ஆச்சரியம், யாரா இருப்பா இவர், இந்த கடல்ல, இந்த நடுக்கடல்ல இருக்கக்கூடிய இந்த பாறையில ஒரு சின்ன குன்று, அதுக்குள்ள ஒருத்தர் தவம் செய்கிறார். ஆச்சரியமா இருக்குது அவருக்கு. இவர் பக்கத்தில் போய் பார்க்குறாரு, அப்படியே நின்றுட்டு இருக்கிறார். அந்த முனிவர் அப்படியே கண்ணை திறந்து பார்க்குறாரு. அனுமன் கேட்குறாரு, இந்த மாதிரிங்க நான் வந்துட்டு இருந்தேன், ராமன் கொடுத்த கணையாளி வந்து உள்ள விழுந்துருச்சு, அதை நான் தேடிட்டு போக வந்தேன், அதனால் உங்கள் தவத்துக்கு எந்த இடையூறும் இல்லை, நீங்கள் இருங்க நான் தேடுறேன் அப்படிங்கிறார். உடனே அந்த முனிவர் சொல்கிறாரு, கவலைப்படாதப்பா, நான் தான் எடுத்து வச்சிருக்கேன். இது போல் நிறைய பேர் ராமர் ராமர் என்று சொல்லி வந்தக்கூடிய நிறைய பேர் இந்த வழியாக போயிருக்கிறாங்க, அவங்க கொண்டு வந்ததெல்லாம் இங்கே தான் வச்சிருக்கிறேன், இந்த எடுத்துக்கோன்னு சொல்லி ஒரு கமண்டலம் வச்சிருக்காரு. அதுலேருந்து கொட்டுறாரு. அதுக்குள்ளே இருந்து எக்கச்சக்கமான கணையாளிகள் விடுது, ஒரே மாதிரி இருக்குது. அனுமன் குழம்பி போயிட்டார். அது எப்படி நான் மட்டும்தானே வந்தேன், அது எப்படி நான் மட்டும்தானே கொண்டு வந்தேன் இதைய, இது எப்படி இவ்வளோ ஒன்றா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ராமர் மீது உன்னை போன்று பல பேர் அன்பு வச்சிருப்பாங்க இல்லையா, அது மாதிரி பல பேர்த்துக்கு ராமர் இருக்கக்கூடிய தன் கணையாளியை கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஒரு கணையாளி மட்டும்தான் அவர் வச்சிருப்பாரா? நிறைய கொடுத்துருக்கலாம் இல்லையா? அதில் ஏதோ ஒன்று விழுந்திருப்பா அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக பேசும்போது அவருடைய முகத்தில் சொன்ன அந்த காட்டக்கூடிய அந்த முகபாகமும் அவருடைய பேச்சும் அனுமனுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தியது. அப்போதுதான் புரிந்தது, அன்பு அப்படிங்கிறது நம்ம மட்டும் வைக்கல, பல பேர் ராமர் மீது வைத்திருக்கிறார்கள். அந்த அன்பினுடைய வெளிப்பாடு எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும். எல்லாரும் அன்புல குறைஞ்சவங்க கிடையாது, நம்ம மட்டும் மிகுதியானவர் கிடையாதுன்னு அவர் புரிஞ்சு மண்டியிட்டு அனுமன் கேட்குறாரு, மன்னித்து விடுங்கள், என்னுடைய மமதை அழிஞ்சு போச்சு, எனக்கு தயவு செய்து கணையாளியை கொடுங்கன்னொன்னே அவர் மறைஞ்சிட்டாரு. அந்த கணையாளி மட்டும் இருந்துச்சு, அவர் எடுத்துட்டு கிளம்புனார். அதாவது நம்ம வீட்டில் பேசும்போது சொல்லுவோம், நான் அப்பா எவ்வளோ அன்பு வச்சுங்க தெரியுமா, அம்மா எவ்வளோ அன்பு வச்சுங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்மளோட அன்பின் வெளிப்பாடை குழந்தைகள் மீது திணிக்கக்கூடாது. நம்மளோட அன்பு வெளிப்பாடு எப்படி இருக்கணும்னா, நம்ம காட்டுற அன்பு 2 மடங்காக நம்முடைய குழந்தைகிட்ட இருந்து நம்மளுக்கு வரணும். அதுதான் நம்ம காட்டுற உண்மையான அன்பின் அடையாளம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.